பழனியில் 18ஆம் நூற்றாண்டு சிவகங்கை சீமை செப்பேடு கண்டுபிடிப்பு. பழனி முருகனுக்கு அளிக்கப்பட்ட நிலக்கொடை பற்றி எழுதப்பட்டிருப்பது தெரியவந்தது. பழனியில் 18ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு செப்பேடு கிடைத்துள்ளது. பழனிமலை கோவில் திருமஞ்சன பண்டாரம் சண்முகம் என்பரின் முன்னோர்கள் பாதுகாத்து வைத்திருந்த செப்பேட்டை தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி ஆய்வு செய்தார். கணியர் ஞானசேகரன் உதவியோடு செப்பேட்டை ஆராய்ந்த நாராயணமூர்த்தி கூறியதாவது: இந்த செப்பேடு சிவகங்கை சீமையின் அரசர் விஜய ரகுநாத பெரிய உடையாத்தேவர் பழனி முருகனுக்கு அளித்த பூமி தானம் எனும் நிலக்கொடையை பற்றிக் கூறுகிறது. செப்பேட்டை சிவகங்கை அரசர் பழனியில் வசிக்கும் காசி பண்டாரத்தின் மகன் பழனிமலை பண்டாரத்துக்கு வழங்கி உள்ளார். பழனிமலை முருகனுக்கு திருக்காலச் சந்தி கால பூஜையில் திருவிளக்கு, திருமாலை அபிஷேகம், நைவேத்தியம் ஆகியவை தடைபடாமல் நடப்பதற்காக.